ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தோன்னா நல்லா இன்றைக்கி ரவுடி பாய்ஸுங்க, ரெண்டு ரவுடி பாய்ஸ் நல்ல ரட்டத்துமுல ரட்டநாடி உடம்புல ரேக்லா ரேஸ்க்கு அனைத்து அம்சங்களும் பொருந்த மாதிரி ஒரு நல்ல தெளிவான ஒரு ஒன்பது மாதங்களான நல்ல காளை கண்ணுங்க, நல்ல ஒரு ரவுடிங்க. கண்ணு ஒரு தெளிவான கண்ணு, நல்ல சுழி சுத்தம், நல்ல கண்ணு தாடை ஒரு இல்லாமல் நல்ல ஒரு நல்ல சுறுசுறுப்பு, வேகம், படபடப்பு அனைத்து பொறுப்புகளும் உண்டு. நல்ல ஒரு ரேக்லா ரேஸ்க்கு உகந்த கண்ணுங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல கண்ணாக வேணும், நல்ல ஒரு நல்ல ஒரு ரேக்லா ரேஸ்க்கு உகந்த மாதிரி கண்ணாக வேணும். நல்ல பெருவட்டு பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கண் ரெட்டத்து முல்லை ரெட்டை நாடி உடம்புல நல்ல தெளிவான கண்ணுங்க. ஆனால் இந்த கண்ணு வேணுங்கிற போது தேவை நம்ம தேவை கண்ணு பார்த்தா நல்லா சூட்டி நல்ல படபடப்பு ஒரு நாகப்பம் சீர மாதிரி எப்படி செய்யணுமோ அது மாதிரி சீருங்க. ஆனால் இந்த மாதிரி கண்ணு வேணும், தெளிவாக கண்ணாக வேணும், ரேக்லா ரேஸ்க்கு உகந்த மாதிரி வேணும் அப்படின்னு ஜல்லிக்கட்டு அனைத்திற்கும் உகந்த மாதிரி வேணும்னா இந்த கண்ணு தேவை நம்ம தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரங்க. வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன விஷயத்து தரப்படுங்க. அடுத்து படம் ரெண்டாவது மரக்காலைங்க. இந்த சிலையேறதுக்கு சாமி சாமி இதுக்கு மூக்குத்தாமல் வேணுங்கன்னு மூக்குத்தாமல் வேணும், நல்லா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேகமாக ஓடணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது இந்த கண்ணு தேர்வு மறை எழுது நல்ல சலங்கை மறையோட நல்ல மூஞ்சி மரை, நல்ல தாடை மரை, அனைத்துலேயும் மரம் கொண்டு எங்கெங்கே மரம் வேணுமோ அனைத்து மரையோட நல்ல தெளிவான கன்று, நல்ல சுறுசுறுப்பான கன்று, நல்ல ஜெட் பிளாக்கில் நல்ல மரக்காரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ரேராக தாங்க இந்த மாதிரி மரக்காரி வந்து நம்ம மரையோடு நம்ம வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்குங்க. இந்த வருஷத்துல நமக்கு ரெண்டு கன்று தான் கிடச்சிருக்கு. இது ரெண்டாவது கன்றுங்க. ஆனால் தெளிவான கன்னாக வேணும், நல்ல மறை ம நல்லா அனைத்து மரங்களும் நல்ல சுறுசுறுப்பு, நல்லா பார்த்தீங்கன்னா நல்ல சாட்டை வராட்டம், நல்ல ஒரு சன்ன உடம்புல நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல சன்ன உடம்பு, நெட் நெட்டு நீளத்தில் நல்லா இழுத்து கூட பிடிக்க முடியலைங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மாடு கன்று சு சின்ன கன்று தான், ஆனால் வேகத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சரியான வேகம். ஆனால் அந்த கண்ணை வேணும் நண்பர்கள். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதும்பாங்களே, அது மாதிரி கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் வேகமாக இருந்தாலும் கண்ணு சின்ன கன்று இருந்தாலும் வேகத்தில் அருமத்த கண்ணுங்க. ரெண்டு கன்று நல்லா தெளிவான கன்று, நல்ல வேகத்தில் அருமையான கன்று. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல வேகமாக வேணும் அப்படின்னு ரெண்டு கண்ணுமே இன்றைக்கி ரவுடி காய் பாய்ஸுங்க. ஆனால் நல்ல கண்ணாக வேணும், சாட்டை வாட்டை வேணும், நல்ல ஒரு கோ சாமி ஏறதுக்கு வேணும், நல்ல கண்ணாக தெளிவு வேகத்தில் நாலு கால் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி காலை ஊனி எப்படி வேகம்னா நல்ல தெளிவான கண்ணாக வேணும் அப்படின்னு நம்ம தேவை நம்ம தேவை இருக்குன்னு பார்த்தா DHEERAN CATTLE FARM, கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரன கிராமத்துக்குங்க. நீ நேரில் வந்தாலும் சரி, ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்ம சொன்னது சொன்ன மாதிரி இருக்குங்க. ஆனால் வேணுங்கிறவங்க மேலே இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற தகவலுக்கு நன்றி.